முருகா சரணம். நம்ம கந்தர் அனுபூதியில ஒரு அற்புதமான ஒரு பாடல் வரிகள் இருக்குங்க. நம்ம மனம் கலங்கி திக்கற்று நினைக்கக்கூடிய, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் மனவேதனையில இருக்கேன்னு சொல்றவங்களுக்காகவே இந்த பாடல் வரிகள் அப்படின்னு சொல்லலாம். கந்தர் அனுபூதியினுடைய ஏழாவது பாடல், கெடுவாய் மனநே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகா, நீ வந்து மனசார நீ மனம் கலங்காத, நீ கேளு நான் சொல்றத, நீ வடிவேல் இறைத்தாள் அப்படின்னு நினைவாய், முருகனுடைய நினைவாக இருந்தீனாவே உன்னுடைய கடு வேதனையெல்லாம் சுட்டு தூள் தூளாக போயிடும் அப்படிங்கிறத, இந்த கவலையெல்லாம் விட்டுடு அப்படின்னு சொல்ற மாதிரியே இந்த பாடல் வரிகள் அமைஞ்சிருக்குங்க. அந்த முருகப்பெருமானை நினைச்சு உங்க மனக்கவலைகள் தீர இந்த ஒரு பாடலை நீங்க நூத்தி எட்டு தடவையாவது நீங்க சொல்றீங்க அப்படின்னா கட்டாயம் உங்க மனவேதனை அந்த சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அப்படிங்கிற பாடல் வரிகளுக்கு ஏற்ப உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும் முருகன் அருளால். நன்றி.